S seven Aqua, hundred percent pure water, pure health. Two years pump warranty, one year full maintenance.
Patanjali முனிவர் பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து சிவ பக்தர். அவர் என்ன பண்ணுறாருன்னா சிவனை நோக்கி வேண்டிக்கிறார், கடுமையாக வேண்டிக்கிறார், எனக்காக ஒரு நடனம் ஆடுங்க. பதஞ்சலி முனிவருக்காக நடனமாடிய இடம்தான் chithambaram என்று புராணம் கூறுகிறது. அது வந்து மூன்று வகையான நடனமாக இருக்குது அப்படின்னு புராணம் சொல்லுது. ஆனந்த தாண்டவமானது என்ன அப்படின்னாக்கா ஆக்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ருத்ர தாண்டவம் அப்படின்னாக்கா கோபத்தோட ஆடுற நடனம். அந்த பெண்மையும் மென்மையும் கலந்த நடனம் தான் லாசிய நடனம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த நடனங்களெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு வந்து நடன கலைஞர்கள்லாம் வந்து அவங்களோட நடனத்தை வந்து அமைத்துக் கொள்கிறார்கள்.
அரிய சிவனும் ஒன்றுன்றதா அரிசிங்கிறது. பண்ணையார் ஒருவர் இருந்தார். அந்த பண்ணையாரிடம் ஒரு கீழ் ஜாதி சேர்ந்த நந்தன் என்பவன் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த நந்தன் வேலை செய்து கொண்டிருந்தது, இந்த kli செய்து நாங்கள் நம்மளால் கோயிலுக்குள்ளேயே போக முடியலையே, சிவனையே பார்க்க முடியலையே என்று ரொம்ப வருத்தப்படுவார். ஒரு பக்தர் சொல்கிறாரு, நீ வெளியே நின்று நீ சிவனை தரிசிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நந்தி குறுக்க நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நந்தி பகவானே ஒத்தும் பிள்ளை, நான் சிவனை பார்க்க வேண்டும், ஒத்தும் பிள்ளை அப்படிங்கிறாரு. அது சிவனும் இவருடைய அன்பையும் பக்தியையும் பார்த்து மெச்சி தன்னுடைய தலையை சாய்த்து கொள்கிறார் சிவபெருமானை பார்க்கட்டும் என்று. நந்தி தலை சாய்ந்தவுடன் அந்த நந்தனுக்கு sivan காட்சி அளிக்கிறார்.
S seven divine நேயர்களுக்கு வணக்கம். போன பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன என்பதை பற்றிலாம் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதை பார்க்காதவங்களாம் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணி அதுக்குள்ளே போயிட்டு லிங்க்குள்ளே போயிட்டு அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோன்றதை கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நடராஜ நடனம் அப்படின்றது ஒரு பிரசித்தி பெற்ற நடனம். உலகளாவிய மக்கள் எல்லாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அதை பற்றி பேசலை. உலகளாவிய மக்கள் வந்து அந்த நடனத்தை பிரமாதமான நடனம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்பதை பற்றி இப்போது நம்ம பேச போகிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதஞ்சலி முனிவர் பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து சிவ பக்தர். அவர் என்ன பண்ணுறாருன்னா சிவனை நோக்கி வேண்டிக்கிறார், கடுமையாக வேண்டிக்கிறார், எனக்காக ஒரு நடனம் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கூட வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்க நல்லா டான்ஸ் ஆடினாங்கன்னா ஒரு டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு கேட்குறப்ப பசங்க ரொம்ப சந்தோஷமாக ஆடி காமிப்பாங்க. அதே மாதிரி தான் சிவனுக்கு சந்தோஷம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்தர்கள் என்ன கேட்டாலும் அந்த அருள் பாவிப்பார், அதை செஞ்சு கொடுப்பாரு. என்ன விஷயம் அவங்க அந்த பக்தி இருந்தால் போதும், அந்த sivan வந்து அங்கே வந்து அருள் பாவிக்கிற குணம் கொண்டவர். அதே மாதிரி இந்த பதஞ்சலி முனிவருக்காக நடனமாடிய இடம்தான் chithambaram என்று புராணம் கூறுகிறது. அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னாக்கா sivan பெருமான் என்ன பண்ணுவார்னாக்கா நடனம் ஆடுறாரு. அது வந்து மூன்று வகையான நடனமாக இருக்குது அப்படின்னு புராணம் சொல்லுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு வகை நடனம் என்னன்னாக்கா ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம், அடுத்தது லாஸ்யம் அப்படின்ற ஒரு நடனமும் இருப்பதாக நம்மளுடைய புராணங்கள்லாம் சொல்லுது. முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா ஆனந்த தாண்டவத்தை பற்றி பேசுவோம். ஆனந்த தாண்டவமானது என்ன அப்படின்னாக்கா ஆக்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வகையான நடனம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ருத்ர தாண்டவம்னு சொல்கிறாங்க. ருத்ர தாண்டவம் அப்படின்னாக்கா கோபத்தோடு ஆடுற நடனம். நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கூட சில சமயம் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கணவனும் மனைவியும் ரொம்ப கோபமாக பேசிகிட்டு இருக்கும்போது என்ன ருத்ர தாண்டவம் ஆடுறியா அப்படின்லாம் கேட்கறது வழக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் அந்த சொல்லானது தெரிந்த ஒரு சொல்லாக இருக்கும். ருத்ர தாண்டவம் வந்து சிவபெருமான் வந்து கோபத்தோடு ஆடுவார். அந்த நடனத்தில் வந்து அது வந்து அந்த நடனம் வந்து அழிவை குறிக்குது அப்படின்றத வந்து அந்த நடனத்தினுடைய தாத்பரியம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த நடனம் என்னன்னா லாசிய நடனம் அப்படின்னு சொல்கிறாங்க. லாசிய நடனம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மென்மைன்னு சொல்லுவாங்கல்ல, பெண்மை இடத்துல தான் மென்மை இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பெண்மையும் மென்மையும் கலந்த நடனம் தான் லாசிய நடனம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு இந்த நடனத்தினுடைய வகைகள்லாம் என்னென்னு புரிஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி மூன்று வகையான நடனங்களை ஆடிய இடம்தான் வந்து chithambaram அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சிவபெருமான் நடனம் ஆடி காட்டுகிறார். அந்த நடனங்களெல்லாம் பார்த்து தான் இன்றைக்கி வந்து நடன கலைஞர்கள்லாம் வந்து அவங்களோட நடனத்தை வந்து அமைத்து கொள்கிறார்கள். அது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா nadarajar வந்து ஒரு காலை தூக்கி நடனம் ஆடுவார். அந்த நடனத்தை வந்து நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். அப்போ சில பொருட்கள்லாம் கையில் வச்சிருப்பார். அதுக்கு ஒரு தாத்பரியம் இருக்குது. அது என்னன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். அதில் அந்த வலது மேல் கை இருக்கு இல்லைங்களா, அந்த வலது மேல் கையில் பார்த்தீங்கன்னாக்கா டமாரம் வைத்திருப்பார். உடுக்கைன்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து ஆக்க சக்தியை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடது மேல் கை இருக்கும். இடது மேல் கை வந்து நெருப்பு கொண்டு இருக்கும். அது என்னன்னாக்கா அழிக்கும் சக்தியை கொண்டது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு கீழ்கைகளும் இருக்கும். அதில் வந்து வலது கீழ்கை என்னன்னா இப்படி வச்சிருப்பார் அந்த கையை. அப்படி வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அருளல், அதாவது பக்தர்கள்லாம் அவர் தேடி வருவார் இல்லைங்களா, அப்போ அந்த பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாவிக்கிறதுக்காக இந்த வலது கீழ்கை இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடது கீழ்கை வந்து இப்படி காமிக்கும், பாத இடது பாதத்தை காமிக்கும். அது என்னன்னாக்கா அந்த இடத்துல வந்து பக்தர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார். அவருடைய இடது கை மூலமாகவும் இடது கால் மூலமாகவும் அடைக்கலம் கொடுக்கிறார். அதே மாதிரி இந்த பாதத்தை வந்து இப்படி தூக்கி வச்சிருப்பார், நீங்க பார்த்துருப்பீங்க. அது என்ன அப்படி காமிக்கிறாருனாக்கா அங்க சில பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறுகள்லாம் செய்துட்டு வரும்போது அறியாமையால செய்த தவறுகளுக்கு அவங்களை மன்னித்து பிரார்த்தனை செய்யும் போது அவருக்கு அந்த பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாவிப்பாரு. அறியாமை என்னும் இருள் அகற்றுவதற்காக அந்த பாதம் வந்து தூக்கப்பட்டிருக்கிறதா கருத்தும் வரலாறும் கூறுகிறது. இதை தவிர அப்படி இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, அவர் சுத்தி ஒரு நெருப்பு சுழற்சி இருக்கும். அந்த சுழற்சியானது என்ன சொல்லுன்னா ஆணவத்தை அழிக்கக்கூடிய ஒன்று, அறியாமை அழிக்கக்கூடிய ஒன்று தான் அந்த நெருப்பு சுழற்சி அப்படின்ட்டு வரலாறு சொல்லுகிறது என்ப கருத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போதே நான் என்ன சொன்னேன்னாக்கா, நடராஜரை சுற்றி ஒரு நெருப்பு வளையம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா.
அது பிரபஞ்ச நெருப்புன்னு சொன்னேன். பிரபஞ்சம்னா உலகம் முழுவதும் உள்ள பரவி இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு. பொதுவாக பார்த்தோமேயானால் ஆராய்ச்சியாளர்கள் ஆன்மீக தத்துவங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் அவர் அணுக்களை எல்லாம் அவர்கள் ஆராயும் போது அந்த அணுக்களிலே வந்து சில விஷயங்கள் சுழல்வது போல அவர்கள் கண்களுக்கு தோன்றும் போது அதை மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்யும் போது nadarajar சிலை வந்து தாண்டவமாடுவது போல அவர்களுக்கு தோன்றுவது அது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருப்பதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அதை காஸ்மிக் டான்ஸ் என்று சொல்லி nadarajar சிலையை மட்டும் அவர்கள் இன்று ஏற்றுக்கொள்கிறார்கள்.
S seven டிவிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து தி thiruvaathirai uruvakali செய்வது எப்படி என்ற ஏன் என்றும் கூற விரும்புகிறேன். அதாவது அரிய சிவனம் ஒன்றுன்றதா அரிசிங்கிறது. அந்த அரிசியை நம்ம எடுத்து பயன்படுத்தி அந்த பருப்பு பாசிப்பருப்போடு சேர்ந்து கலந்து நம்ம மாவாக்கி அதனுடன் வெல்லம் நெய்யை சேர்த்து முந்திரியை சேர்த்து kli கிண்டுவோம். அந்த kli கிண்டுறது தான் thiruvaathirai uruvakali என்று கூறப்படும். அந்த களியை sivan உக்கு வைத்து thiruvaathirai என்று நம்ம வந்து நெய்வேத்தியமாக வைத்து நாம் படைக்கிறோம். அது ஏனென்றால் அவருக்கு அந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அந்த சிறப்பான நாளில் வந்து அந்த thiruvaathirai uruvakaliயை படைத்தோம்னால் அனைவருக்கும் நல்ல அருள் கிடைக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதனால் களியை நாம் செய்கிறோம். அந்த களியை செய்து நாம் அவரை வணங்குகிறோம். அதே போல் தில்லையில் வந்து பண்ணையார் ஒருவர் இருந்தார். அந்த பண்ணையாரிடம் ஒரு கீழ்ஜாதி சேர்ந்த நந்தன் என்பவன் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த நந்தன் வேலை செய்து கொண்டது இந்த kli செய்து நாங்கள் சுவாமிக்கு எல்லாரும் படைக்கிறாங்க, நம்மளால் கோயிலுக்குள்ளேயே போக முடியலையே, sivan ஐயே பார்க்க முடியலையே என்று ரொம்ப வருத்தப்படுவார். வருத்தப்பட்டு ரொம்ப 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 என்ன செய்யலாம் என்ன செய்யலான்ற ஒரு கேள்விக்குறியோடு அவர் வருந்தி கொண்டு இருக்கும்போது ஒரு பக்தர் சொல்கிறாரு, நீ வெளியே நின்று நீ sivan ஐ தரிசிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நந்தி குறுக்க நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நந்தி பகவானே ஒத்தும் பிள்ளை, நான் sivan ஐ பார்க்க வேண்டும், ஒத்தும் பிள்ளை அப்படிங்கிறாரு. அது sivan உம் இவருடைய அன்பையும் பக்தியையும் பார்த்து மெச்சி தன்னுடைய தலையை சாய்த்து கொள்கிறார் சிவபெருமானை பார்க்கட்டும் என்று. நந்தி தலை சாய்ந்தவுடன் அந்த நந்தனுக்கு sivan காட்சி அளிக்கிறார். காட்சி அளித்தவுடனே அந்த பெருமையும் அந்த அன்பையும் பார்த்து ரொம்ப மனமகிழ்ந்து நந்தனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ஆகிவிடும். அந்த நாட்களெல்லாம் சேர்ந்துதான் வருடம் ஒரு முறை மார்கழி மாதம் thiruvaathirai என்று கொண்டாடுகிறோம். அந்த களியை செய்து நம் இறைவனுக்கு படைத்து இன்புறுகிறோம். அதனால் அந்த நாளில் நலமும் வளமும் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ அருள் புரிகிற சிவபெருமான். அவருடைய ஸ்லோகத்தை ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
அந்த பாடல் வந்து சிவபெருமானை குறித்து நாம் பாடுகிறோம். அந்த பாடலில் அவர் தில்லையில் ஆடிய உத்தர தாண்டவத்தை குறிப்பிடுகிறது. அந்த சிலம்பு கட்டி உத்தர தாண்டவம் ஆடினார் அந்த இடத்தில். அதை வந்து இந்த பாட்டின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதனால் பாடலை நம்ம வணங்கி கருத்தை சொல்லி அனைவருக்கும் இது தெரியும். இருந்தாலும் thiruvaathirai uruvakali என்று அந்த பாடலை பாடும்பொழுது மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஏற்படுகிறது. அந்த களியை செய்து படைக்கும்பொழுது, அவரை வணங்கும்பொழுது அவருடைய பாதத்தை பார்த்து நம்ம வணங்கி எல்லா நலன்களையும் பெற்று நலமுடன் வாழணும்னு அனைவரும் எல்லா வளமும் பெற்று வள வாழணும் வளரணும் என்று வாழ்த்தி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.